இந்த காலத்துல மழை பெய்யுது.
ஒரு வீடு இல்லை, ஒரு வீடு இல்லை.
என்ன ஜாஸ்மின், என்ன திடீர்னு மழை வந்துருச்சு? என்ன?
ஆமா, மழை வந்துச்சு, உக்காந்துருக்குறோம். அங்கங்க உக்காந்துருக்கோம்.
அங்கங்க உட்காந்துக்கிறீங்களா? எத்தனை வருஷத்துக்கு உட்காந்து போறீங்க?
என்ன பண்றது, எத்தனை வருஷம் இங்க இருக்கிறது ஐயா நாங்க?
எத்தனை வருஷம் இங்க உட்காருனா எங்க விதி எத்தனை வருஷம் கிடக்குது, அத்தனை வருஷம் எங்க விதியோட உக்காந்து தான் இருக்க முடியும்.
வீடு இல்ல ஐயா, ரொம்ப தண்ணியில அங்கங்க ஒண்டி உட்காந்து
ஒரு கடையில உட்கார முடியல, ஒரு இதுல
ஒரு கடையில கூட உட்கார விட மாட்டாங்க ஐயா இந்த நேரத்துக்கு. இந்த மழை நேரத்துல எங்கன்னா உட்கார விட மாட்டாங்க எங்களுக்கு. தெருத்து தான் அனுப்பிச்சு விடுவாங்க. நைட் ஆனதா ஒரு 10, 11 மணிக்கு மூடுவாங்க கடையை. அப்பதான் போய் தூங்குவோம் கொஞ்ச நேரம். அது கூட விட மாட்டாங்க எங்களுக்கு. கொஞ்ச நேரம் தூங்கிட்டு என்ன 6 மணிக்கு அப்ப வந்துருவாங்க. வந்துட்டு அமுச்சு ஏந்திருங்க ஏந்திருங்க அப்படியே போய் தூங்குங்கன்னு சொல்லுவாங்க.
சரி, இப்ப பகல்ல சரி, பகல்ல மழை வந்துச்சு, எங்க உட்காருவீங்க?
வந்தா இங்க உட்கார்றது. இங்கதான் நிக்கும்.
எங்காச்சும் தார்ப்பு இந்த மாதிரி எங்க கட்டிட்டு உள்ள உட்காந்துருக்கீங்களா? அவர் தான் வீட்டுக்காரா? சரி சரி சரி. இப்போ என்ன இந்த ஓலை, இந்த கொம்பு, சிமெண்ட், கல்லெல்லாம் வாங்கி கொடுத்தா நீ வீடு கட்டிக்குவீங்களா?
எங்களுக்கு ஒரு கல்லு மண்ணு எதுல இருந்தா போதும், அதே போதும். ஓலெல்லாம் நீங்க கல்லு மட்டும் இறக்குனா கொஞ்சம் சிமிட்டி வாங்கி கொடுத்தா அதே போதும். அதே ரொம்ப புண்ணியமா இருக்கும். அவங்க நாங்க ஏதோ தார்பாய் கூட போட்டு எங்கன்னா வாழ்க்கையோட நிம்மதியா எங்க உட்காந்து கிடப்போம். தெருத்துன்னு சொன்னா கூட தெருத்த அப்படியே ஓட்டு கூட போட்டு போய் கொண்டு இருப்போம். எங்க வேற விதி எங்க இருக்குது? இவ்வளோ பேருக்கு இது ஊர்ல கட்டிருக்காங்கன்னா தெருத்துல நான் எங்ககிட்ட தெருத்துருவாங்களா? அவ்வளோ தெருத்துனா அவங்களுக்கெல்லாம் ஓட்டு எங்களுக்கும் ஓடிக்க போறோம்.
அந்த கல்லு சிமெண்ட்டுக்கு அவங்க முடிஞ்ச வரைக்கும் எங்களுக்கு உதவி பண்ணா நாங்க நன்றியா சொல்லுவோம்.
கல்லு சிமெண்ட் வரைக்கும்.
ரொம்ப நன்றியா சொல்லுவோம்.
நம்ம அத்திசம் இங்கதான் இருக்குது ஐயா.
என்ன அத்தாச்சி இருக்க?
ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு எல்லாம் எடுக்கணும். எடுத்துல ஐயா இந்த ஊர்ல. ஓட்டாடு இருக்குது, ஆதார் அட்டை இருக்குது, எல்லாம் இருக்குது.
ஓட்டு போடுறீங்களா?
ஓட்டு போட்டாச்சு, 2 வருஷம் போட்டாச்சு.
எல்லாம் இருக்குது. அதுக்கு மேல என்ன அத்திசி வேணும் ஐயா எங்க கிட்ட? ஏதோ அத்திசி இல்லாம தான் கட்டக்கூடாது, அது ஒரு தப்பு. எல்லா அத்திசி இருக்குது.
எழுதுறதுக்கு ஆள் இல்ல. யாரு எழுதுறவங்க யாரும் இல்ல. ஜாதி சர்டிபிகேட் கேக்குறாங்க எங்க கிட்ட.
எங்க ஜாதி சர்டிபிகேட் நாங்க எங்க
இருக்கிறது ஆதார் அட்டை, ஓட்டு ஐடி அது இருக்குது. ஜாதி சர்டிபிகேட் கேட்டா எங்க போகணும் ஐயா நாங்க?
இப்போ ஜாதி சர்டிபிகேட் உங்களை எஸ்டி மாத்திட்டாங்க, சர்டிபிகேட் இல்லையா உங்ககிட்ட? இல்லையா. எழுத படிக்க தெரியாததால எல்லாம் எடுக்காம இருக்கிறீங்க. ஓட்டு போடுறீங்களா? ஓட்டு போடுறீங்களா?
ஓட்டு போடுறேன் ஐயா.
யாருக்கான போடலாம். நாங்க ஆள் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
யார் எங்களுக்கு நல்லது செய்யறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் ஓட்டு. மக்களுக்கு யாரு நினைச்சு உசுருக்கு தர்றாங்களோ மக்களே உசுறு தருவாங்க. மக்களுக்கு உசுறு கொடுத்தா மக்களே உசுறு கொடுப்பாங்க. அவங்களுக்கு தான் நாங்க ஓட்டு போடுவோம். இன்னைக்கு எங்களுக்கு மக்களுக்கு பார்க்காமலே வந்தாங்களான்னா யாருக்கு நாங்க ஓட்டு போட மாட்டோம். அந்த மாதிரி ஓட்டே எங்களுக்கு தேவையில்லை.
ஓட்டு போட போறோம், நான் அவருக்கு போட போறேன், நான் இவருக்கு போட போறேன்னு சொன்னா விட்டுருவாங்களா? அந்த மாதிரி சண்டை ஆகும் ஐயா. நாங்க யாரு வேணாலும் போடுறோம். யார் யார் எங்களுக்கு பாக்குறாங்களோ, எந்த மக்கள் எங்களுக்கு பாக்குறாரோ அவங்களுக்கு நாங்க போடுறது ஐயா. எத்தனை ஓட்டு இருக்குது, எங்க குழந்தை குட்டியோடவும் போடுவோம் நாங்க அவங்களுக்கு. இத பாரு, வளருமே குழந்தைங்க, குழந்தைங்க குட்டிங்க வளர்ந்துடும் சீக்கிரமே. குறிகாரங்க இவ்வளவு இவ்வளவு இல்ல, நாலு குறிகாரங்க இருந்தாலே போதும். அது 10, 15 குழந்தைங்க பெத்தி ஓட்டே மாறிடும், நிறைய 10 ஓட்டு ஆயிடும். அது என்ன தெரியும்?
உங்க வீட்டுல ஒரு நாலு ஓட்டு இருக்கு.
ஆமா.
ஆமா, எங்க வீட்டுல ரெண்டு ரெண்டு ஓட்டு தான் இருக்கு.
குழந்தைங்க வரும், குட்டிங்க வரும், அதெல்லாம் எங்க போகணும்? குழந்தைங்க எல்லாம் வளர்ந்துடுமே. அதான்.
இது வீட்டுல ஒரு அஞ்சு ஓட்டு வந்து,
வீட்டுல நாலு நாய் பன்னி இருக்குது.
அவங்க வீட்டுல எப்படின்னா ஒரு 10 ஓட்டு வந்து.
இவங்க வீட்டுல இன்னும் ஒரு ஓட்டு ரெடி ஆயிடுச்சா?
ஆ, ஒரு ஓட்டு ரெடி ஆயிடுச்சு.
சரி, சரி.
அவங்க வீட்டுல மட்டும் முக்கியமா ஒரு 10 ஓட்டு இருக்கு.
அவங்க வீட்லயா?
இது ஒரு ஓட்டு போடும். இது ஒரு ஓட்டு போடும். 10 கோழி 10 ஆடு தான் வச்சிருக்கு.
மனுஷனுக்கு நன்றி காட்டுறதை விட மாட்டுக்கு ஆட்டுக்கு நன்றி காட்டினாலும் ஒரு நாள்.
மனுஷனுக்கு நன்றி காட்டு. என்ன நன்றினா, உங்க சொந்தக்கார் பந்தக்காரர்ல தான் நன்றி காட்ட முடியாது. ஏன்னா இன்னைக்கு சொந்தக்கார் பந்தக்கார் இன்னைக்கு தின்னுட்டு அந்தாண்ட போய் கதை பேசிக்கிட்டு போவாங்க தெரியுமா? சொந்தத்தை நம்பத பதிலா அசலூர்ல நம்பு, உசுரே அறுத்து கொடுப்பாங்க.
சரி.
இங்க ஒரு வீடு இல்லை, எதுவும் இல்லை, தண்ணி இல்லை, சும்மா தான் நில்றேன். இப்போ ஒன்றது எந்த இடமும் இல்லை. எனக்கு தமிழ் வர மாட்டுது.
தமிழ் வர மாட்டுதா?
ஆமா, சரியா தமிழ் வர மாட்டுது.
நீ யாருப்பா? தீபாவுக்கு தங்கச்சி வீட்டுக்காரா?
ஆமா, தீபா தங்கச்சி.
தெலுங்குல பேசுவையா?
தெலுங்கு பேசுவியா?
தெலுங்கு இல்ல, இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் தான் வருது.
தெலுங்குல சொல்லு. என்ன லாங்குவேஜ்? உங்க பாஷை தான் வருமா?
எங்க பாஷை தான் தெரியும். இப்ப நான் நாக்கு கொஞ்சம் அறுத்துச்சு. அது வர மாட்டுது.
நாக்கு அறுத்துனியா?
இல்ல, இல்ல, கொஞ்சம் சின்ன வயசுல கீழே விழுந்துட்டேன். அதுக்கு அடி வந்துச்சு.
அடி வந்துருச்சு.
அதுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சம் பேச வருது.
பேச வர மாட்டேங்குது. என்ன வேணும் உங்களுக்கு? என்ன இல்ல?
வேலை.
வேலை இல்லையா?
ஏன், வேலை இல்ல.
வேற என்ன?
வேஷ்டி வாட்டிக்கு தான் போறேன்.
வீடு இல்ல.
வீடு இல்ல, எதுவும் இல்ல. ரோட்ல தான் இருக்கிறேன் சும்மா. இப்போ மழை வந்துச்சுன்னா எங்கன்னா எங்க தங்க முடியல.
உங்க வைஃப் யாரு?
ஓ, அங்க இருக்குது. ஜாஸ்தி.
ஜாஸ்தா? தீபா தங்கச்சி அது? அது தீபா அம்மா. எல்லாருக்கும் யாருக்குமே வீடு இல்லையா?
யாரும் வீடு இல்லை, எங்க வீடு இல்லை. இங்க வாங்கண்ணா. எதுவும் வீடு இல்லை. இப்ப கொட்டரை இருந்துச்சு, கொட்டரை போய் எங்க ஓடணும்? தெரிய மாட்டேங்குது. மழை வந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? எங்க இப்படிதான் நடந்துணும். இங்கதான். பார், பார், எங்க ஒண்ணுக்கு இருக்க இல்லையா ஆகணும்.
இதுல கல்லு மில்லு எதுனா இருந்திருந்தாலும் ஐயா, கட்டுக்கலாம் ஐயா.
வீடு கட்டுறது.
எதனா கல்லு வாங்கி கொடுங்க ஐயா.
அதுக்காக மண்ணு, கல்லு, மண்ணு, கல்லு, அந்த எதுனா ஒண்ணு அவங்க மனசு இஷ்டத்துல வாங்கி கொடுக்கட்டும். எதுனா கல்லே இருக்க வச்சாலே போதும், தூளியே ரொம்ப இது. இந்த மாதிரி எத்தனை நாள் ஐயா நாங்க இந்த பார் துணி மணி இப்படி நெஞ்சிடுச்சு.
எப்படி
இந்த பார் குழந்தைங்க இப்படி ஆயிடுச்சு.
எப்படி தூங்கணும்?
இந்த ட்ரெஸ்ஸுங்க பார். இந்த பார், குழந்தைங்க ட்ரெஸ் எல்லாம் இப்படி ஆயிடுச்சு ஐயா. நாங்க என்ன பண்ணணும் இப்போ? குழந்தைங்களுக்கு எப்படி நாங்க போத்தி படுக்க வைப்போம்? இந்த பார் எப்படி ஆயிடுச்சுன்னு இடமே.
இதான் இப்பதான் உங்க வீடு, இதான் வீடா?
ஆ, இதுதான் வீடு. வீடு பாரு ஐயா, எப்படி ஆயிடுச்சுன்னு. இத மழை டைம்ல இங்க இருக்க முடியாது ஐயா. நாங்க மழை டைம்ல இங்க இருக்க முடியாது. இந்த மாதிரி நிலைமை தான் ஆகும். இந்த பாரு எப்படி நெஞ்சிடுச்சு பாரு.
இப்போ இடத்துல வந்து வீடு கட்டிக்கலாம். வீடு கட்டி கொடுத்தா இங்க வந்து கல்லு, அந்த கல்லு குடிசை கட்டுறதுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்தா நீங்க கட்டிக்குவீங்களா?
நாங்க கட்டிக்கோ இல்லையா, நாங்க ஆள் வச்சு நாங்க யாரு கூப்பிட்டு வந்து கட்டிக்கிறோம் ஐயா.
என்னென்ன தேவைப்படுது உங்களுக்கு?
கல்லு, சிமெண்ட், மண்.
வாங்கி கொடுத்தா நீங்க ஆள் வச்சு கட்டிக்கிறீங்க.
ஆள் வச்சு கட்டிக்கிறோம். அந்த மூணு வாங்கி கொடுத்தா நாங்க ஆள் வச்சு கட்டிக்கின்னு எதுனா ஒரு சீட்டு போட்டு உக்காந்துக்குவோம் ஐயா. இந்த ஓலை கட்டணும்னா பாம்பு, பெரிய பெரிய பாம்புங்க, நீட் நீட்டா பாம்புங்க போகுது. அது பார்த்து பயமா இருக்குது ஐயா.
நாங்க ரோட்ல தான் தூங்குறோம், ரோட்ல தான் வரோம். நாங்க ரோட்ல தான் தூங்குறோம், ரோட்ல தான் வரோம். ரோட்ல தூங்கிட்டு துணி மணி எடுத்துட்டு சுத்திட்டு அந்த ரோட்ல தூங்கிட்டு வந்துடுவோம். எதனா வசதி இருந்தா எதனா செஞ்சுட்டு ஒண்ணும் வேணாம், உட்கார்றதுக்கு மட்டும் போதும் ஐயா நம்மளுக்கு.
கவர்மெண்ட்ல வீடு கட்டி தரலையா?
கவர்மெண்ட்ல எந்த வீடு இருக்குது ஐயா? யார்கிட்ட நம்ம போய் கேட்போம்? நம்மளுக்கு என்ன எழுத தெரியுமா? இந்த ஐயா மனு, இந்த ஐயா இதுன்னு சொல்ல எழுத தெரியுமா? படிச்சிருக்கிறோமா நம்ம? ஒண்ணுமே படிக்கல. ஒண்ணுமே படிக்காததான் இந்த மாதிரி நிலைமை. எதுனா எழுதவும் முடியாது எங்களால. தமிழ் ஆள் பார்த்தாலும் எங்களுக்கு திட்டி பாக்குறாங்க, வரவங்க போறவங்க எல்லா பேரும் திட்டி பாக்குறாங்க.
ஏன் திட்டுறாங்க?
அது விதி உயர்ந்துடுச்சு. சம்பாரிச்சு நாங்க கோட்டை கட்டுறோமா? சோறும் குடுக்குறாங்களா, பணமும் குடுக்குறாங்களா, நகையும் குடுக்குறாங்களா கையில? யாரும் சோறு தான் கொடுப்பாங்க ஐயா, பணம் நகையும் கொடுப்பாங்களா? ரோட்ல தூங்கியா நாங்க பணக்காரன், ஏழை வீட்டு பணக்காரன்.
சரி, அப்படி சொன்னாங்கனாக்கா நாங்க பணக்காரத்தானே, நீங்க இங்க வந்துருங்க, நான் அங்க போயிடுறேன்னு சொல்லுங்க.
எங்க கொடுக்குறாங்க? அந்த மாதிரி கொடுத்தா அவங்களுக்கும் அவங்க காலே பால் போட்டு பால் அபிஷேகத்துல கழுவுவேன். அந்த மாதிரி வர மாட்டாங்க. பணம் சாப்பாடு எல்லாம் கொடுத்துட்டு கையில போட்டா திமுறா எங்களுக்கு ரொம்ப திமுரு ஏறி கிடக்குது.
சாப்பாடு கூட வந்து பாத்தீங்கன்னா ஏதாச்சும் எங்கேயாச்சும் மீந்துட்டா கொடுப்பாங்க கல்யாணத்துல ஏதாச்சும்.
கல்யாணத்து ஆனா சொல்லக்கூடாது ஐயா. ஒரு நல்ல நாள் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, தாத்தா வருவார், ஒரு தாத்தா வந்து கொடுப்பாரு, 3 பார்சல் சாப்பாடு எடுத்து வந்து கொடுப்பாரு. அது சாப்பிட்டு உட்காருவோம். தர்மம் பண்றாங்க, சாப்பாடு சோறு தண்ணி தான் தர்மம் பண்ணுவாங்க. பணம் யாரு தர்மம் பண்ணுவாங்களே ஐயா? பணம் என்ன மரத்துலயே காய்ச்சிருக்குது, கிளி கிளி ஒண்ணு ஒண்ணா குடுக்கறதுக்கு? எல்லாம் பணக்கார பணக்காரர் சொல்றாங்க. எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நிலைமையில இருந்து நம்ம பணக்கார ஐயா. இந்த பாரு எப்படி இருக்குது பாரு, எப்படி கிடக்குற பாரு. இப்படி எல்லாம் நாங்க பணக்காரன், இதெல்லாம் நாங்க பணக்காரன். பணக்காரர் இருந்தா வீடு கட்டிருக்க மாட்டோம் ஐயா, எதுவும் சங்கல் போட்டு கட்டி உக்காந்துருக்க மாட்டோம். எவ்வளவு ஒடிச்சிருந்தாலும் அந்த மாதிரி மெப்பேட்ல ஒடிச்சு வேற இடத்துல கொடுத்துருக்குறாங்க. மாடி கொடுத்தாங்க. நாங்கெல்லாம் மாடியில இருக்க மாட்டோம், எங்க ஜாதி ஆளுங்க. ஆமாய்யா, எங்க ஜாதி ஆளுங்க நிஜமா மாடி மேல இருக்க மாட்டோம். அது ஆந்திரா ஊர், நாங்க இந்த ஊர்ல இருக்க மாட்டோம், தமிழ்நாட்டுல இருக்க மாட்டோம். அந்த ஆந்திரால எல்லாம் அப்படிதான் இருப்பாங்க, கீழே மேல வீட்டுல இருப்பாங்க. நாங்க இருக்க மாட்டோம் ஐயா. ஏன்னா நாங்க தமிழ்நாட்டுல கீழே தான் இருப்போம், மேலால இருக்க மாட்டோம். அதனால ஒரு குடிசை போட்டு மெப்பேட்ல தங்கி இருக்கிறாங்க ஆளுங்க.
எத்தனை வருஷமா இருக்கீங்க இங்க?
இங்கே ஐயா, எங்க அம்மா இங்க ரொம்ப நாளா இருக்குது.
ஓஹோ.
நாங்க கல்யாணம் பண்ணி வந்து ஒரு 8 வருஷமா இங்க இருக்கிறேன்.
8 வருஷமா இங்க இருக்கிறீங்க. எல்லாம் ரோட்ல தான் படுக்கிறீங்க இப்போ?
ரோட்ல தான் படுக்கிறோம்.
ரோட்ல படுத்தா ஒரு தொந்தரவு இருக்காதுன்னா உங்களுக்கு?
என் வீட்டுக்காருக்கு இல்ல.
வீட்டுக்காரர் இருக்காரு, ஆ?
வீட்டுக்காரர் இருக்காரு, வீடு இல்ல.
ஆ, ஆ.
வீடு என்கிட்ட தான், என் வீட்டுக்காரர் இங்க என்கிட்ட தான் இருக்காரு.
இதெல்லாம் கோழி எல்லாம் இந்த மழை வந்தா நனையுமா?